வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம 8 தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து 71வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த புறநானூறு அப்படிங்கிற இந்த நூல் பண்டைய காலத்தில் வாழ்ந்த தமிழர்களினுடைய வீரம், கொடை உள்ளிட்ட செய்திகளை கூறக்கூடியது. அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடல் 71வது பாடல். இந்த பாடலை யார் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியன் அப்படிங்கிற ஒரு அரசன் பாடியிருக்கிறான். ஒரு பாண்டிய அரசன் பாடியிருக்கிறான். யாரை பற்றி பாடியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தன்னை பற்றியே பாடியிருக்கிறான். பெரும்பாலும் ஒரு அரசரை பற்றி ஒரு புலவர் பாடுவாங்க. ஆனால் ஒரு அரசரே தன்னை பற்றி பாடியிருக்கிறார். எதற்காக பாடியிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறப்போ அதற்கு ஒரு சூழல் உண்டு, அதற்கு பின்னணி காரணம் ஒன்று உண்டு. ஒரு சமயம் அந்த பூதப்பாண்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புலவன், அரசன், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பூதப்பாண்டியனுடைய நாட்டை பகைவர்கள் சுற்றிக்கிட்டாங்க. பகைவர்கள் சுற்றி கொண்டதாக, பகைவர்கள் வந்து அவங்க கைக்குள்ள வச்சுக்கிறதுக்காக அந்த நம்ம சொல்ல முடியாது, ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பூதப்பாண்டியனுடைய நாட்டை முழுமையாக சுற்றி வளைச்சிட்டாங்க. அப்போ சுற்றி வளைத்த சூழல்ல அந்த பூதப்பாண்டியன் பாடியதான் இந்த பாட்டு. இந்த பாடல் வந்து காஞ்சி திணை சார்ந்த பாட்டு. காஞ்சி திணைன்னா என்ன அப்படின்னா, பகைவன் வந்து போருக்கு வந்த நேரத்தில் காஞ்சி பூவை சூடி தன்னுடைய இடத்தை காத்தல். அந்த மாதிரி பகைவர்கள் வந்து தன்னுடைய நாட்டை சுற்றி வளைச்சிட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் காஞ்சி பூவை சூடி தன்னுடைய இடத்தை காக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு அந்த காஞ்சி பூவை அணிஞ்சுக்குவாங்க. அப்படியாக இது காஞ்சி திணையாக மாறிடுச்சு. இதனுடைய துறை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப வஞ்சின காஞ்சி. வஞ்சின காஞ்சின்னா என்ன தெரியுமா? எனக்கு பகை ஆயினாரை, எனக்கு பகையாக வந்தவங்களை நான் இப்படி செய்வேன், செய்யலைன்னா நான் இந்த மாதிரி ஆயிடுவேன். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாராவது ஒருத்தர் நம்மளை எதிர்த்து வர்றாங்கன்னா, டேய் உன்னை மட்டும் நான் ஜெயிக்கிறேன்னா என் பேரை நான் மாற்றி வச்சுக்கிறேன், இந்த மாதிரி வஞ்சினம் சொல்லுவோம் இல்லையா, அது பேர் இன்னைக்கு நம்ம சவால் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அதை தான் இங்கே இடத்துல வஞ்சினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்னுடைய நாட்டை சுற்றி வளைச்சிருக்கக்கூடிய அந்த எதிரிகளை நான் இன்னதை செய்வேன், அப்படி செய்யாமல் போனேன்னா நான் இப்படி ஆகட்டும் இல்லையா, நான் இப்படி செய்யலைன்னா நான் இப்படி ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து வஞ்சன காஞ்சி அப்படிங்கிற ஒரு துறையில் அமைந்த பாடல். பாடலை பாருங்க. மடங்கலின் சினைஇ மடங்கா உள்ளத்து அடங்கா தானை வேந்தர் உடங்கு இயைந்து என்னோடு பொருதும் என்ப அவரை ஆரமர் அலறத் தாக்கி தேரொடு அவர் புறங்கானேன் ஆயின் சிறந்த பேரமர் உண்கண் இவளினும் பிரிக.
சொல்றாரு பாருங்க, மடங்கள், மடங்கள்னா சிங்கம், மடங்கள்னா என்ன அர்த்தம்னா சிங்கம்னு அர்த்தம். அந்த சிங்கம் மாதிரி கோவப்பட்டு சினந்து, மடங்களின் சினைன்னு என்ன அர்த்தம்? சிங்கம் மாதிரி கோபப்பட்டு மடங்காத உள்ளம், அதாவது எப்பவுமே மாறுபடாத உள்ளத்தோட, ரொம்ப கம்பீரமான உள்ளத்தோட இல்லையா, தனியாத உள்ளம், கொஞ்சம் கூட ஆறாத உள்ளம், அப்படியே அந்த கோபம் கொப்பளிக்க அப்படி வரக்கூடிய உள்ளத்தோடு. அப்போ சிங்கம் போல கோபம் கொண்டு அந்த தனியாத உள்ளத்துடன் அடங்காத தானே வேந்தர். அடங்காதன்னா யாருக்கிட்டையும் பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு போரிடுவதற்காக வந்திருக்காங்க. உடங்கு ஏந்து அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்காங்க. எதற்காக? என்னோடு பொருதும் என்ப, எங்கூட போர் செய்யறதுக்காக வந்திருக்கிறாங்க. என்ன சொல்றாருன்னா, பகைவர்களை பத்தி சொல்றார். இவரை எதிர்த்து வந்த பகைவர்கள் வந்து சாதாரண பகைவர்கள் அல்லர். அந்த மன்னர்கள் எதிர்த்து வந்தவங்க யாரும் சாதாரணமானவங்க அல்ல. சிங்கம் போல கோபம் கொண்டு எப்படியாவது என்ன ஜெயிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எல்லாரும் ஒன்று கூடி எங்கிட்ட போரிடுவதற்காக வந்திருக்கிறார்கள். அவரை ஆறமர் அலறத்தாக்கி தேரோடு அவர் புறங்கானேன். அவங்க எல்லாத்தையும் ஆறு அமர், அந்த போர்ல, அமர்னா போர்னு அர்த்தம், போர்ல அலறும்படி தாக்குவேன். என்னை எதிர்த்து என்னுடைய நாட்டை சுற்றி வளைச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த சிங்கம் மாதிரி கோபத்தோட ரொம்ப பெரிய படையை திரட்டிக்கிட்டு அப்படியே அடங்காத உள்ளத்தோட வந்திருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் நான் நிச்சயமாக தேரோட அவங்க தேரை கொண்டுகிட்டு அப்படியே புறமுதுகு காட்டு ஓடும்படி, புறமுதுகு காட்டுன்னா பயந்துகிட்டு ஓடும்படி நான் செய்வேன். சரி, அப்படி செய்யலைன்னு என்ன ஆகும் தெரியுமா? அதை சொல்றார், அவர் புறங்கானேன் ஆயின், தேரோடு அவரை அந்த பகைவர்களை ஓட வைப்பேன், புறமுதுகு காட்டி முதுகு காட்டி ஓட வைப்பேன், பயந்துகிட்டு அலறிட்டு ஓடுற மாதிரி பண்ணுவேன். அப்படி செய்யாம போயிட்டேன்னு வைங்களேன், சிறந்த பேரமர் உண்கண் இவளனும் பிரிக. அப்ப சொல்றாரு அங்க இருக்கிறவங்க கிட்ட, ஒருவேளை அப்படி செய்யாம நடக்காம போயிருச்சுன்னு வைங்களேன், நிச்சயமா நடக்கும். ஒருவேளை நடக்காம போயிருச்சுன்னா சிறந்த கண்களை உடைய, மைப்பூசிய கண்களை உடைய என்னுடைய மனைவி, நான் இவளை விட்டு நான் பிரிஞ்சு போயிருவேன். அது எனக்கு ஒரு சாபம் தானே இல்லையா? மனைவி விட்டு பிரிஞ்சு போறது ஒரு தப்பான செயல். நான் அந்த மாதிரி நான் இவளை விட்டு பிரிவேன். அடுத்து சொல்றார் பாருங்க, அரண்நிலை திரியா அன்பின் அவையத்து திறனில் ஒருவனை நாட்டி முறை திரிந்து மெலிகோல் செய்தேனாக. அது ஒண்ணு. ரெண்டாவது சொல்றாரு, நான் எப்பவுமே என்னுடைய நாடு வந்து அறநெறி மாறாது, நல்ல வழியில மட்டுமே போகக்கூடியது, அன்புடையவர்களுக்கெல்லாம் நல்ல வழியில் இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நேரத்துல தகுதி இல்லாத ஒருவனை அமர்த்தி நான் முறைகிட்டு கொடுங்கல் செய்தானாக. அப்படி இல்லையா, நான் தகுதி இல்லாத ஒருத்தனை நான் இங்க இருத்தி நான் வந்து நல்ல ஆட்சி பண்ணல, கொடுங்கோல் ஆட்சி பண்ணினதாக மாறட்டும் அப்படின்னு சொல்றான். ஒருவேளை அவங்களை ஜெயிக்கலைன்னா நான் என் மனைவி விட்டு பிரிகிட்டும். அடுத்து சொல்றார், கொடுங்கோல் ஆட்சி, அடுத்தவனை ஒரு கொடுங்கோல், நான் நல்லது செய்யாதவனை இங்க நான் அமர வச்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி இரண்டாவதா சொல்றார். அடுத்து என்ன சொல்றார் பாருங்களேன், மூன்றாவதாக, மிகுந்த புகழையுடையது இந்த மதுரை நாடு, இந்த பாண்டிய நாடு. அதான் நல்ல வைகை ஆத்து வெள்ளம் நிறைந்தது. அப்படிப்பட்ட இந்த ஊரில் மையல் அப்படிங்கிற ஊரினுடைய தலைவன் மாவன், அவன் என்னுடைய நண்பன். வலிமையான மதில் என்ற பெயருடைய எயில் என்னும் ஊரின் ஆந்தை அப்படிங்கிறவன் என்னுடைய நண்பன். அதே மாதிரி அந்துவன் சாத்தன், ஆதன் அழிசி, பெரும் சினமுடைய இயக்கன், இவங்க எல்லாருமே என்னுடைய கண்ணை போன்ற நண்பர்கள். அப்படி ஒருவேளை நான் போரில் ஜெயிக்காம போயிட்டேன்னா இவங்களோட நான் கலந்து பேசாம என்னுடைய நட்பை விட்டு நான் பிரிவேனாக அப்படின்னு சொல்லி சொல்றார். இதோட அடுத்து என்ன சொல்றார் தெரியுங்களா? அப்படி ஒரு வேளை நான் ஜெயிக்காம போயிட்டேன்னா இந்த காவல் கடமை காவலவே கடமையாக கொண்டது இந்த பாண்டிய நாடு. இந்த பாண்டிய நாட்டை ஆளக்கூடிய நிலை மாறி அடுத்து வளமில்லாத ஒரு குடியில, இந்த வளமான குடியை விட்டுட்டு எதுவுமே இல்லாத ஒரு வேற ஒரு குளத்துல போய் நான் ஒரு கீழாக நான் போய் பிறப்பேனாக, இந்த மாதிரி சொல்லி சவால் வர்றார். ஒருவேளை நான் ஜெயிக்கலினா என்னென்னவெல்லாம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த மன்னன் சொல்லக்கூடிய வகையில பாடல் அமைந்திருக்கிறது. அப்போ இந்த பாட்டுடைய விளக்கத்தை மறுபடியும் பார்ப்போம். இது சொல்றாரு, நான் சிங்கம் போல கோவப்பட்டு என்னை எதிர்த்து போரிட எதிரிகள் வந்திருக்கிறார்கள், பகைவர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்களை எல்லாம் நான் போரில் பயந்து ஓடும்படி அவங்க தேர் ஓட்டிட்டு வருவாங்கல்ல, அப்படியே புறமுதுகு காட்டு ஓட வைப்பேன். அப்படி ஒரு வேளை நான் செய்யலினா என்னுடைய மனைவி விட்டு நான் பிரிஞ்சு போயிடுவேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நாடு ஒரு கொடுங்கோலன் கையில் இருக்கக்கூடிய நாடாக மாறட்டும். என்னுடைய நண்பர்கள் மாவன், அதுக்கப்புறம் ஆந்தை, அந்துவன் சாத்தன், ஆதன் அழிசி, அப்புறம் இயக்கன், இவங்களையெல்லாம் அந்த நண்பர்களை விட்டு நான் பிரிஞ்சவனா மாறுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறந்த பாண்டிய குடியிலிருந்து அடுத்து ஏதாவது வளமில்லாத ஒரு குடியில போய் நான் பிறந்துடுவேன். அந்த மாதிரி ஏதாவது ஆகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த மன்னன் வந்து சூளுரைக்கிறான். இதுக்கு பேர் தான் சவால், வஞ்சினம் எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ மனைவியை பிரியறது, அறம் தவறுவது, நண்பர்களை இழப்பது, அதுக்கப்புறம் நல்ல அரச மரபில் பிறக்காம போறதுல பழி அப்படிங்கிறத இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. அப்போ இப்படி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நான் பழியை அடைவேனாக, அப்போ நிச்சயமாக நான் அவர்களை ஜெயித்து விடுவேன், இல்லாட்டி நான் இப்படி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோடு கூடியிருந்தவர்களிடத்துல சொல்லிவிட்டு அந்த அரசன் வந்து போருக்கு சென்றிருப்பான். இதுதான் இந்த பாடல். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. நான் இந்த பாடலுடைய விளக்கத்தை சுருக்கமாக நான் இதில் சொல்லியிருக்கிறேன். ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்டு பாடல் வரிகளையும் கொஞ்சம் விரிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் முழுமையுமாகவே விளங்கும். மிக்க நன்றி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் குறிப்பிடுங்க.